AKLAVYA International School, Pondicherry.
முதல் வணக்கம். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். என் தாய் தமிழை வணங்கி, தமிழ் வளர்க்கும் சான்றோர் கூடியுள்ள அவையை வணங்கி, இப்பொழுது நான் கல்வி செல்வத்தை பற்றி பேசப் போகிறேன். என் பெயர் எஸ் ஜஸ்விதா. மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் கல்வி மிக அவசியம். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் என்றும் அழியா செல்வம் கல்வியே. கேடில் விச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று திருவள்ளுவர் வரிகளில் ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வம் கல்வியே, ஏனைய செல்வங்கள் இணையாகாது. அதுபோல வெள்ளத்தால் அழியாது, வெந்தயனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தால் நிகராது, கொடுத்தாலும் குறையாது என்ற ஒரு பாடல் போதும் கல்வி செல்வம் அழியா செல்வம் என்பதற்கே. உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் மேம்பட வேண்டுமென்றால் கல்வி மிக அவசியம். மேலும் மனிதர்களையும் விலங்குகளையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். தனி மனிதனையும் சமூகத்தையும் மாற்றி நல்வழியில் அழைத்து செல்லக்கூடிய சிறப்பு கல்விக்கு உண்டு. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று மகாத்மா காந்தியடிகள் குறிப்பிடுகிறார். உலகையே மாற்றக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்விதான் என்று கூறினார் நெல்சன் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றார் பேரறிஞர் பிளேட்டோ. கல்வி கண் போன்றது, இதை கற்காமல் இருப்பது கண்ணின்றி வாழ்வதற்கு சமம் என்பதை திருவள்ளுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்று குறிப்பிடுகிறார். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே பெருமை, ஆனால் கல்வி கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று நம் முன்னோர்கள் குறிப்பிடுகிறார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பிடினும் கற்கை நன்றே என்று ஔவையார் பிச்சை எடுத்தாவது கல்வி கற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வீட்டு ஜன்னலை திறந்து முற்றத்தை பார்த்தவர்கள் நம் முன்னோர்கள். ஆனால் வலைத்தளத்தின் ஜன்னலை திறந்து உலகத்தையே வலம் வருகின்றவர்கள் இன்றைய இளைஞர்கள். இதற்கு மூல காரணம் கல்வியே. எனவே அழியாத செல்வமாகிய கல்வியை அடைவோம், அகிலத்தை வெல்வோம். நன்றி, வணக்கம்.